السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ألا أخبركم بمن تحرم عليه النار غدا على كل لين قريب سهل. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகை பொறுத்தவரை மனித படைப்பை தன்னை வணங்குவதையே முதல் நோக்கமாக கொண்டு படைத்திருக்கின்றான் என்பதுதான் அடிப்படை காரணமாக இருந்தாலும், இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொண்டு தன்னை அடிமைகளாக நிரூபிக்கக்கூடிய அந்த ஒரு வணக்க வழிபாடுதான் இஸ்லாத்தினுடைய முதன்மை வணக்கமாக இடம்பெற்றிருந்தாலும், வணக்கம் என்பது மார்க்கத்தை பொறுத்தவரை மிக மிக குறைவான பகுதிகளே. வணக்கம் என்பது மார்க்கத்தை பொறுத்தவரை மிக மிக குறைவான பகுதிகளே. மார்க்கம் சொல்லித்தரும் வணக்கத்தை கொண்டு ஒரு மனிதன் இறைவனை அடைவதை விட ஒரு மனிதன் அவனுக்குண்டான நற்குணங்களினால் நற்பண்புகளினால் இறைவனை அடைவது மிக மிக எளிது. காரணம், நற்பண்புகள் என்பது வணக்க வழிபாடுகளை போன்று குறிப்பிட்ட நேரங்கள் மட்டுமல்ல, மாறாக எல்லா நேரங்களிலும் நம் மனைவியோடு, நம் மக்களோடு, நம் உறவுகளோடு, தம் நட்பு வட்டங்களோடு, ஆக இப்படி எல்லா நிலைகளிலும் நமது நற்பண்புகளின் மூலமாக அவர்களை நாம் வசியப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். நற்பண்புகளின் மூலமாக அவர்களை நாம் ஈர்த்து கொண்டே இருக்கலாம். எனவே இஸ்லாம் நற்பண்புகள் அதற்குண்டான அந்தஸ்துகளை மிக மிக உயர்வானதாக இஸ்லாம் காட்டித் தரும். திருமறையினுடைய அண்ணல் பெருமானாருடைய நிறைய வார்த்தைகளில் நற்பண்புகள் நிறைய உண்டு. நற்பண்புகள் என்பதை பொறுத்தவரை நிறைய உண்டு. எல்லா நற்பண்புகளுக்கும் இன்றைய காலத்தை பொறுத்தவரை அதற்குண்டான பஞ்சங்கள் என்பது மிகைத்து வரக்கூடிய ஒரு சூழலில் மிக மிக குறிப்பாக சமுதாயத்தில் அதிகம் பேணப்பட வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு நற்பண்பாக அல்லாஹ் திருமறையில் இப்படி சொல்லித் தருவான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் இஸ்லாமியர்களை அழைத்து, ஈமான்தாரிகளை அழைத்து அல்லாஹ் பேசுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளை, ஈமான் கொண்டவர்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிஸ், ஒரு சபையில், ஒரு கூட்டத்தில் நெருக்கடியில் மிகுந்த ஒரு சூழலில் கொஞ்சம் வழிவிடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால், ஃபஃப்ஸஹு, நீங்கள் தாராளமாக வழிவிடுங்கள், யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு விசாலப்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் போதிக்கிறான். இந்த வசனத்தினுடைய மேலோட்டம் அல்ல இந்த வசனத்தினுடைய வெறும் மொழிபெயர்ப்பை மட்டும் பார்ப்போம் என்று சொன்னால், ஏதோ ஒரு கூட்டத்தில், ஒரு சபையில், நெருக்கடிகள் மிகுந்த ஒரு சபையில் வழிவிடச் சொன்னால் வழிவிட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தருவதை போன்று மேலோட்டமான அர்த்தங்கள் நமக்கு சொல்லித் தந்தாலும், இமாம்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒற்றை காரியத்தை கொண்டு அல்லாஹ் அங்க சொல்லலை இந்த விஷயத்தை, மாறாக இந்த ஆயத்தினுடைய, இந்த வசனத்தினுடைய ஆழமான நுட்பமான கருத்து என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களை, ஈமான்தாரிகளை வாழும் காலங்களில் விசாலமான உள்ளத்தோடு வாழ்ந்து பழகுங்கள். வாழும் காலங்களில் விசாலமான பரந்த மனப்பான்மையோடு அந்த உள்ளத்தோடு வாழ்ந்து பழகுங்கள். பொதுவாக நம்முடைய வார்த்தைகளை இப்படி சொல்லுவோம், பெரிய மனுஷ தன்மையோடு நடந்து கோடா. ஒரு நபரிடமிருந்து எதிர்பாராத ஒரு காரியத்தை, ஒரு அசௌகரியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நம் வார்த்தைகளில் சொல்லுவோம், பெரிய மனுஷ தன்மையோடு நடந்து கோடா.
அது ஒரு பண்பு. ஒரு பரந்த மனப்பான்மையோடு, ஒரு விசால தன்மையோடு எந்த ஒரு காரியத்தையும் அணுகுவதும் அதனை பார்ப்பதும் ஒரு ஈமான்தாரிக்குண்டான அடிப்படை பண்பு என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையினுடைய இந்த வசனத்தின் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஆழமாக அழுத்தமாக சொல்ல வருகின்றான். இதுதான் இந்த வசனத்தினுடைய அடிப்படை என்பதாக இமாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருவாங்க. ஆக இந்த விசாலமான உள்ளத்தோடு ஒரு காரியத்தை பார்ப்பது, ஒரு விஷயத்தை அணுகுவது, பரந்த மனப்பான்மையோடு ஒரு காரியத்தை யோசிப்பது. இன்றைக்கெல்லாம் நமக்கு ஒரு சிரமம் நடைபெறுகின்ற பொழுதுதான் சிரமமாக தெரிகின்றதே தவிர பிறரின் சிரமங்கள் நமக்கு கேலியாகவும் விளையாட்டாக இருக்குது. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். ஒருத்தன் சிரமத்தில் இருக்கிறான், கஷ்டத்தில் இருக்கிறான்னு சொன்னா அந்த சிரமத்தை கேலியாக விளையாட்டாக அணுகத் தெரிகின்றது. எப்பொழுது வரை நமக்கு அது போன்ற ஒரு சிரமம் வந்துவிட்டால் அப்ப யோசிக்கிறோம், அவன் இப்படிதான் அனுபவிச்சிருப்பான். ஆக ஒரு காரியத்தை விசாலமான பரந்த மனப்பான்மையோடு அணுகக்கூடிய இந்த அடிப்படை பண்பு இருக்கின்றதல்லவா, இது இஸ்லாமியர்களுக்கு மூமின்களுக்கு அவசியம் தேவை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் பின்னணியில் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அழுத்தமாக சொல்ல வரக்கூடிய செய்தி. நபிகள் பெருமானார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் ஒரு இடத்தில் இப்படி கூட அல்லாஹ் சொல்லித் தர்றான், வஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்தும் மிஸ்லுஹா, வஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்தும் மிஸ்லுஹா. பொதுவாக மார்க்கத்தை பொறுத்தவரை நமக்கு சட்டம் தெரியும். அடிப்படை குற்றவியல் உரிமைகளில் ஒரு மனிதன் நம்மை தாக்கிவிட்டான், அவனை தாக்குவதற்கு மார்க்கத்தின் பிரகாரம் அனுமதி இருக்கின்றதா? தாராளமாக அனுமதி உண்டு. அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான், வஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்தும் மிஸ்லுஹா. ஒருவர் உங்களுக்கு ஒரு தீவினை, ஒரு தீயதை, ஒரு கெடுதியை செய்துவிட்டால் செய்யத்தும் மிஸ்லுஹா, அவர் எந்த அளவு உங்களுக்கு கெடுதி செய்தாரோ அதே அளவு கெடுதி செய்வதற்கு மார்க்கத்தின் பிரகாரம் ஷரியத்தின் பிரகாரம் உங்களுக்கு அனுமதி உண்டு. அவர் உங்களுக்கு எந்த அளவு காயப்படுத்தினாரோ, ஒரு கெடுதி செய்தாரோ, துன்பம் இழைத்தாரோ அதே அளவிற்கு, கூடவும் கூடாது குறையவும் கூடாது, அதே அளவு நீங்கள் அவருக்கு கெடுதி செய்வதற்கு, பழி தீர்த்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு என்று சொன்ன அல்லாஹ் அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கவில்லை, நிறைவுபடுத்தவில்லை. தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், ஃபமன் அஃபா வஅஸ்லஹ. உங்களுக்கு கெடுதி செய்த ஒருவருக்கு நீங்கள் பழிக்கு பழி செய்ய, கெடுதி செய்ய அனுமதி உண்டு என்று சொன்ன மார்க்கம் அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து பேசுறான், ஃபமன் அஃபா வஅஸ்லஹ.
இருப்பினும் நீங்கள் பெரிய மனித தன்மையோடு ஒரு பரந்த மனப்பான்மையோடு அவரை நீங்கள் மன்னித்து வாசுலஹ அவரோடு நீங்கள் இணக்கமாகிக் கொண்டால் ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அதற்குண்டான கூலி அல்லாஹ்விடத்தில் மிக மிக உயர்ந்தது. மார்க்கம் பழிவாங்குவதற்கு அனுமதி தருகின்றது. ஆனால் அதே வேளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு குணத்தை அல்லாஹ் முற்படுத்துறான். உங்களுக்கு பழிவாங்க உரிமை இருக்குது, இருப்பினும் கூட ஃபமன் ஆஃபா வ அஸ்லஹ, உங்களுக்கு கெடுதி செய்தவரை நீங்கள் மன்னித்து அவரோடு நீங்கள் இணக்கமாகிக் கொண்டால் அதற்குண்டான கூலி அல்லாஹ் சொல்லல, ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அதற்குண்டான மகத்தான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்குது, அது அல்லாஹ் வெளிப்படுத்தல. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் பின்னணியில் இந்த உம்மத்தினருக்கு அல்லாஹ் சொல்லித்தர வருவது, வாழும் காலங்கள் முழுக்க பழிவாங்கும் எண்ணத்தோடும் வஞ்சனையோடும் பொறாமைகளோடும் இப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்காதீர்கள். மாறாக ஒருவருக்கொருவர் அன்போடு விட்டு கொடுத்து பரந்த மனப்பான்மையோடு விசால மனதோடு நீங்கள் வாழ்ந்து பழகுவது இந்த உலகத்திற்கும் நாளை மறுமைக்கும் ஏற்றமானது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் பின்னணியில் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் மிக அழகாக எடுத்துச் சொல்லுவான். எனவேதான் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதனுடைய மிகப்பெரிய நோக்கமே இந்த உலகத்தில் சிற்றின்பங்கள் சிறிது காலங்கள் நாம் எல்லா இன்பங்களை அனுபவித்து வாழ்ந்தாலும் ஒரு மூமினுக்குண்டான உண்மையான இலக்கு நாளை மறுமையில் சுவனத்தை பெறுவது, அல்லாஹின் அன்பை பெறுவது. புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படியே அறிவிக்கின்றார்கள். அலா உஹ்பிருக்கும், அலா உஹ்பிருக்கும், நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லித் தரட்டுமா, அறிவிக்கட்டுமா? எப்படிப்பட்ட காரியம்? பிமன் தஹர்ரம அலைஹின் நார் கதன், நாளை இந்த காரியத்தை செய்தால் நாளை மறுமையில் அவருக்கு நரகம் ஹராம். சந்தேகமே இல்லை, யோசிக்கவே வேண்டாம். நபிகள் பெருமான் வார்த்தை பிமன் தஹர்ரம அலைஹின் நார் கதா, நாளை மறுமையில் அவருக்கு நரகம் ஹராம், ஒருபோதும் அவர் நரகத்தில் நுழையவே மாட்டார். சொல்ல வருவது சுவனவாதி. அப்படிப்பட்ட ஒரு குணத்தை, ஒரு பண்பை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டு நபிகள் பெருமானார் இப்படி சொல்லித் தருவார்கள். அலா குல்லி லையினின் கரீபின் சஹலின், எந்த ஒரு காரியத்தையும் விசாலமாக மிருதுவாக எந்த ஒரு காரியத்தையும் அணுகக்கூடிய பண்பு இருக்கின்றது அல்லவா, இது நரகத்தை ஹராமாக்கி ஒரு மனிதனுக்கு, ஒரு மூமினுக்கு நரகத்தை ஹராமாக்கி மேலான உயரிய சுவனத்தை, ஜன்னத்தை பெற்று தரும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருவார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்றார்களை பொறுத்தவரை வேண்டுமானால், ஈமானுக்கு அப்பாற்பட்ட மக்களை பொறுத்தவரை வேண்டுமானால் இந்த உலகம் அவர்களுக்கு நிலையானதாக, இந்த உலகத்தினுடைய வளங்கள் அவர்களுக்கு பெருமை மிக்கதாக காட்டப்படலாம். ஆனால் ஈமான்தாரிகளாக நம்மை பொறுத்தவரை இந்த உலகம் அல்லாஹின் பார்வையில் மிக மிக அற்பம். நமது வாழ்க்கை என்பது மிக மிக ஒரு குறுகிய ஒரு காலகட்டத்திற்குள், நமது நிலையான வாழ்க்கை என்பது மேலான நாளை மறுமை, அந்த மறுமையில் சுவனம். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மறுமையில், அந்த நிலையான ஒரு உலகத்தில் நாம் ஈடேற்றம் பெற வேண்டுமா? நபிகளும் பெருமானார் சொல்லித் தர்றாங்க, உலகில் வாழுகின்ற பொழுது பரந்த மனப்பான்மையோடு விசால உள்ளங்களோடு நீங்கள் வாழ்ந்து பழகுங்கள், அது நாளை மறுமையில் உங்களுக்கு திட்டமாக நரகத்தை ஹராமாக்கி சுவனத்தை உரித்தாக்கும் என்பதை நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக அழகாக சொல்லித் தருவார்கள். இன்னைக்கு பொதுவா சாதாரண ஒரு மனிதர்களிடத்திலேயே இது போன்ற விட்டு கொடுக்கக்கூடிய விசாலமான பரந்த மனப்பான்மை என்பது சுருங்கி வரக்கூடிய வேளையில் ஒரு ஆளும் வர்க்கத்தில், ஒரு அதிகார வர்க்கத்தில் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்று சொன்னால் அவரிடத்தில் அதை எதிர்பார்க்க முடியுமா? ஒரு விட்டு கொடுத்து போகிறத, ஒரு பணிவா போறத சாதாரண நம்மை போன்ற மனிதனிடத்திலே எதிர்பார்க்க முடியலன்னு சொன்னா ஒரு அதிகார வர்க்கத்தில் உள்ளவனிடத்தில் இதனை எதிர்பார்க்க முடியுமா? ஆனால் இஸ்லாம் மிக மிக குறிப்பாக எல்லா மோமின்களுக்கும் இந்த பண்பு தேவை என்றாலும் அதிலும் குறிப்பாக அதிகார வர்க்கத்தை ஒரு மனிதர் அடைகின்ற பொழுது அவருக்கு இந்த பண்பு மிக மிக அவசிய தேவை என்பதை அண்ணலும் பெருமானார் மற்றும் அண்ணலும் பெருமானாருடைய தோழர்களுடைய வாழ்க்கையின் பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு பாடமாக நம்மால் படிக்க முடியும். நமக்கெல்லாம் தெரியும், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை அன்றைய மக்கத்து குஃபார்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்த பொழுது வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அளவிற்கு எப்பேற்பட்ட துன்பங்களுக்கு சிரமங்களுக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அண்ணலும் பெருமானாரை ஏற்றுக்கொண்ட ஈமானை ஏற்றுக்கொண்ட அருமை சஹாபாக்களும் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
வரலாறு இன்னும் அந்த இரத்தங்கள் காய்ந்து விடவில்லை, அப்படி ஈரத்தோடு பதிந்து வைத்திருக்கின்றது. அப்பேற்பட்ட வரலாறு. இறுதியில் அல்லாஹின் உத்தரவிற்கிணங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது தாய் நாட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு காலி செய்து அகதிகளாக மதீனா நகர் வந்தடைந்து அங்கு இஸ்லாத்தை மெருகூட்டி வளர்த்து மீண்டும் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்ஹ் மக்கா, தனது தாய் பூமி வெற்றி கொள்ளப்பட்டு மீண்டும் அந்த பூமிக்குள் அண்ணல் பெருமானார் திரும்புகின்ற பொழுது எந்த தனது தாய் நாட்டிலிருந்து சொந்த ஊரிலிருந்து அகதியாக வெளியேற்றப்பட்டார்களோ அதே அண்ணலும் பெருமானார் ஹிஜ்ரி 8இல் கருப்பு தலைப்பாகை கட்டிக்கொண்டு குதிரை மீது அமர்ந்த ஒரு ராஜாவை போன்ற அண்ணன் பெருமானார் மக்காவிற்குள் மீண்டும் வலம் வருகின்ற பொழுது அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லனா துயரங்களை கொடுத்து வந்த அன்றைய மக்கத்து குஃபார்கள் முழுக்க முழுக்க அஞ்சினார்கள், நடுங்கினார்கள். அண்ணன் பெருமானார் ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தோடு மீண்டும் தனது தாய்நாட்டிற்குள் திரும்புகின்றார்கள், சொந்த ஊருக்கு வருகை தருகின்றார்கள். அண்ணன் பெருமானாருக்கு நாம் இழைத்ததெல்லாம் சாதாரண துரோகம் அல்ல. எனவே அண்ணன் பெருமானார் நம்மை பழி வாங்குவதற்குண்டான எல்லா சந்தர்ப்பங்களும் முகாந்திரங்களும் உண்டு என்று அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிற்குள் வருவார்கள். வருகை தந்த அண்ணன் பெருமானார் காபாவின் முற்றத்தில் நின்று கொண்டு ஒரு சிலர்கள் ஓடி தலைமறைவாக மறைந்து விட்டார்கள். இன்னும் சிலர்கள் பயந்து நடுங்கி அண்ணன் பெருமானாருக்கு முன்பாக நிற்கின்ற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுற்றிலும் கூடியிருந்த மக்கத்து குஃபார்களிடம் கேட்கின்றார்கள், மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், நான் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? நான் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? காரணம், மக்கத்து ராஜா என்று நான் உங்களது வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுவதற்குண்டான எல்லா அதிகாரமும் எனது கரங்களில் உண்டு. மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், உங்களிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் ஆசைப்படுகின்றீர்கள் கேட்டார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
மக்கத்து காபிர்கள் சொல்வார்கள், ஹைரன் யா ரசூலல்லாஹ், ஹைரன், உங்களிடத்தில் நாங்கள் நன்மையை மட்டுமே எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் உங்களுக்கு செய்ததெல்லாம் மிகப்பெரிய அநீதம், துரோகம், ஏமாற்று, மோசடி எல்லாம் உண்டு. ஆனால் உங்களுக்கு நாங்கள் எதிர்பார்ப்பது நன்மையை மட்டுமே, நலவை மட்டுமே எதிர்பார்க்கின்றோம் யா ரசூலல்லாஹ். காரணம் என்ன தெரியுமா? அகுன் கரீம், அகுன் கரீம், நீங்களோ சங்கையானவர்கள், கண்ணியம் கண்ணியம் தெரிந்தவர்கள். எனவே உங்களிடத்தில் கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்கக்கூடிய, பழி தீர்க்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்காது யா ரசூலல்லாஹ். எனவே நீங்கள் கண்ணியமாகத்தான் நடந்து கொள்வீர்கள், இதையே நாங்கள் விரும்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம் என்றார்கள் மக்கத்து குஃபார்கள். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் எதிர்பார்த்ததை போல நபிகள் பெருமானார் சொன்னாங்க, இது ஹபு ஃபஅன்தும் முத்தலகா, இது ஹபு, இங்கிருந்து நீங்கள் அனைவரும் கலைந்து செல்லுங்கள், ஃபஅன்தும் முத்தலகா, உங்களுக்கு நான் விடுதலை கொடுத்து விட்டேன், யாரும் என்ன கண்டு பயப்பட வேண்டாம். நான் எங்கு பழி வாங்கிடுவேனோ, கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நான் எங்கு உங்களுக்கு அச்சுறுத்தலை தந்து விடுவேனோ, யாரும் பயப்பட வேண்டாம். ஃபஅன்தும் முத்தலகா, நீங்கள் எல்லாம் சுதந்திரம் அடைந்தவர்கள், தைரியமா நீங்க போங்க நாங்க ரசூலுல்லாஹ். ஆக அதிகார வர்க்கத்திற்கு ஒரு மனிதர் வருகின்ற பொழுது, அதிகார வர்க்கம் என்பது தான் நினைத்தால் எப்படியும் மக்களை வஞ்சிக்க முடியும் என்கின்ற ஒரு சூழலிலும் கூட மக்களிடத்தில் விசாலமான பரந்த ஒரு மனப்பான்மையோடு நடந்து கொள்வது, நடந்து கொள்ள தெரிவது ஒரு இஸ்லாமியனுக்குண்டான, ஒரு மூமினுக்குண்டான அழகிய பண்பு என்பதை பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சகாப்தமாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமியர்கள் சிலர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை விளங்காமல் தனது வாழ்க்கையை தவறான வழியில் அமைத்துக் கொண்டாலும், அல்லது சில நேரங்களில் இஸ்லாமியர்கள் மீது வேண்டுமென்றே களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக சில பல இட்டுக்கட்டுதல்களை, சில புனைதல்களை ஏற்படுத்தினாலும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையின் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இஸ்லாமியர்கள் அவர்கள்தான் உண்மை மனிதர்கள், அவர்கள் இஸ்லாமிய மரபை ஒருபோதும் மாற மாட்டார்கள் என்பதை வாழ்வினுடைய பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ். நாம் எல்லாம் இணையதளங்கள் மூலமாக, பத்திரிகையின் மூலமாக பார்த்திருப்போம். கடந்த வாரம் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய, சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய புதிய கலெக்டராக பதவியேற்றிருக்கின்றார் சிறு வயதுக்கு சொந்தக்காரர் அப்துல் ரஹ்மான்.
2 தினங்களாக சோசியல் மீடியாக்கள் பார்த்து கொண்டிருப்போம். இன்னைக்கு பொதுவாக அரசு அலுவலர்கள் தங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய டேபிள்ல, மேஜைகள்ல சில ஏதேனும் ஒரு பதிவுகளை பதிஞ்சு வச்சிருப்பாங்க. அது தனக்கு பின்னால் ஏதேனும் ஒரு பதிவுகள் இருக்கும். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இருக்கையில் ஒரு வாசகம் எழுதிய ஒரு டேபிள் வச்சிருக்கிறாரு. நாம் எல்லாம் பார்த்திருப்போம். என்னங்க அது? என் அனுமதிக்காக யாரும் காத்திருக்க வேண்டாம், அமர்ந்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட ஒரு மனப்பான்மை அது! சாதாரண மனிதன் கூட தனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வேண்டும், மரியாதை வேணும் என்று கருதக்கூடிய ஒரு உலகில் படித்த ஒரு மாவட்டத்தின் கலெக்டராக பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர் அல்ஹம்துலில்லாஹ் சிறு வயதுக்கு சொந்தக்காரர். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இஸ்லாமியனை பெருமைப்படுத்துவதற்குண்டான அழகிய சந்தர்ப்பமாக அவருடைய டேபிள் மிக அழகான வாழ்த்தை எழுதி வச்சிருக்கிறார். என் அனுமதிக்காக யாரும் காத்திருக்க வேண்டாம், அமர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கெல்லாம் ஒரு ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவரை, ஒரு பதவியில் உள்ளவரை பார்க்க செல்ல வேண்டும் என்று சொன்னாலே பல நெருக்கடிகளுக்கு மத்தியில், பல கெடுபிடிகளுக்கு மத்தியில், அப்படியே உள்ளே நுழைந்தாலும் காக்க வைக்கப்பட்டு வெறுத்து போகக்கூடிய பல ஒரு சூழல் உள்ள இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு மாவட்டத்தின் கலெக்டர் தன்னை சந்திக்க வருபவரை இவ்வளவு தூரங்கள் அழகிய முறையில் வரவேற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அது சகோதரர் அப்துல் ரஹ்மானுக்கு மட்டும் சொந்தமல்ல, அவருக்கு மட்டும் பெருமை அல்ல, இஸ்லாம் காட்டி கொடுத்த அடிப்படை அது. அது இஸ்லாம் காட்டி கொடுத்த அடிப்படை அது. நீங்கள் யாரோடும் விசால மனதோடு, பரந்த மனதோடு, பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள பழகுங்கள். இஸ்லாம் நமக்கு காட்டி கொடுத்த அடிப்படை சித்தாந்தம் அது. அவர் கலெக்டராக மட்டுமல்ல, ஒரு இஸ்லாமியனாக, ஒரு மூமினாக அல்ஹம்துலில்லாஹ் உலக அரங்கில், குறிப்பாக தமிழக அரங்கில் ஜெயித்திருக்கின்றார், பெருமைப்படுத்தி இருக்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரது வாழ்க்கையை கடைசி முழுக்க அல்லாஹ் மேன்மைப்படுத்துவானாக. இன்னைக்கெல்லாம் உலகத்தில் இந்த விசால மனப்பான்மை பஞ்சம், பஞ்சம், மிகப்பெரிய பஞ்சம். பெரிதா தேவையில்லை. உலகத்தின் ஆதிக்க சக்தியாக, வல்லரசு நாடாக உலகமே தன்னை பெருமை பாராட்ட வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரு அமெரிக்கா, இன்றைய அமெரிக்காவுடைய புதிய அதிபர் பதவியேற்றதற்கு பிறகு நிறைய சட்டங்கள், நிறைய நெருக்கடிகள், அது அவைகளெல்லாம் அவரது நாட்டிற்குண்டான, அவரது நாட்டை வலுப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாகவே இருந்தாலும் அதில் வருத்தப்படத்தக்க ஒரு காரியமாக தனது நாட்டில் சட்ட விரோதமாக குடியேறி இருக்கக்கூடிய இந்தியர்களை வெளியேற்றுகின்றேன் என்ற பெயரில் ஒரு 170 பேரை சாதாரண மனிதனாக அல்ல, ஒரு மிருகத்தை போன்று ஆடு மாடுகளை எப்படி ஒரு வண்டிகளை ஏற்றி மூச்சுவிட இடமில்லாமல் அனுப்பி வைப்போமோ அது போன்று ஒரு 170 நபர்களை இராணுவ விமானத்தில் கிட்டத்தட்ட 24 மணி நேரங்கள் கழிப்பறைக்கு கூட, இயற்கை தேவைக்கு கூட அந்த விலங்குகளை அவிழ்த்துவிட முடியாத ஒரு சூழலில், இன்னும் சொல்ல போனால் 1-2 கழிவறைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் 24 மணி நேரம் ஒரு மிருகத்தை விட கேவலமாக அவர்களை விமானத்தில் ஏற்றுகின்றோம் என்ற பெயரில் ஏற்றி இந்தியாவில் கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்கன்னு சொன்னா யோசிச்சு பார்க்கணும். உலகத்திற்கு வல்லரசாக இருக்கலாம், உலகத்தில் வல்லரசாக தன்னை காட்டிக்கொள்ள நினைக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் என்கின்ற ரீதியில், ஒரு சாதாரண மனிதன் என்கின்ற ரீதியில் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணாதிசயத்தில் தோற்று போனார் என்பதை காலமும் உலகம் உள்ளதும் சொல்லக்கூடிய விஷயமாக மாறி போயிருக்கின்றது. அதைவிட கொடுமை, அதைவிட கொடுமை, தனக்கு சொந்தமே இல்லாத ஒரு நிலம் காசாவை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். காசாவை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மக்கள் கிட்டத்தட்ட 400 சில்லறை நாடுகளை அணுகுண்டுகளுக்கு மத்தியிலேயே தொலைத்து சிரமப்பட்டு பல உயிர்களை, உடைமைகளை, வீடுகளை எல்லாம் இழந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த 2 வாரங்கள் தான் கொஞ்சம் அமைதி திரும்பிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில் ஒரு ஏகாதிபத்திய அறிவிப்பு, காசாவை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். அது யாருக்கு சொந்தமான பூமி? அன்றைய பலஸ்தீனியர்கள் மனிதாபிமான அடிப்படையில் ஒன்றுமில்லாமல் வந்த யூதர்களுக்கு அபயம் கொடுத்ததினால், தங்க கொஞ்சம் இடம் கொடுத்ததினால் இன்று அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கப்பட்டு, அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை பகல் 12 மணி வரை கெடு கொடுத்திருக்கிறாரு. ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த உளவாளிகளை நீங்கள் விடுவிக்கவில்லை என்று சொன்னால் காசா எப்படிப்பட்ட விளைவுகளை சந்திக்கும், மீண்டும் ஒரு நரகத்தை பார்க்கும் என்கிற எச்சரிக்கையெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வேளையில் தான் அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். ரமலான் முழுக்க முழுக்க அமல்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு காலம். அந்த மக்களின் வாழ்வையில் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் அமைதி வசந்தம் திரும்பி வந்த ஒரு வேளையில் நாளை நண்பகலுக்கு பிறகு என்ன நடக்குமோ, அவர்கள் வாழ்க்கை எப்படி மாறி போகுமோ என்று அச்சப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு அவர்கள் வாழ்க்கையை மாற்ற முனைந்த இந்த ஃபிரௌன் ஆளும் வர்க்கமாக மட்டுமல்ல, மனிதனாக கூட இருப்பதற்குண்டான உரிமைகள் அத்தனையும் இழந்து விட்டான் என்பதை உலகன் முன்னால் இருக்கக்கூடிய அவமான சின்னம்.
ஆட்சியாளனாக அல்ல, சாதாரண மனிதனாக கூட இருப்பதற்கு தகுதியற்றவன் என்கின்ற ஒரு பிம்பத்தை உலகத்தின் முன்னால் நிறுத்தி இருக்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடைசி ஒரு வாய்ப்பாக நமது விசாலமான அந்த மனப்போங்கினுடைய, பரந்த மனப்பான்மையினுடைய ஈமானின் அடிப்படையாக அந்த மக்களுக்காக இறைவா, அத்தனையும் இழந்துவிட்ட அந்த மக்களை நீ நிர்கதியாக விட்டு விடாதே என்று கையேந்த வேண்டிய ஒரு சூழல் மனிதாபிமானமிக்க பரந்த விசாலமான ஈமான் கொண்ட நமக்கு அது கடமை என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் சிந்திய இரத்தங்களுக்கும் அவர்கள் இழந்த உறவுகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரைவில் சுபிட்சமான அழகிய ஒரு வாழ்வை, சுதந்திர ஒரு வாழ்க்கை அல்லாஹ் அந்த மக்களுக்கு தந்தருள் புரியட்டுமாக என்று வேண்டி துஆ செய்தவனாக எனது வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.